டேய் நைனா, கக்கூசி பீங்கா மாரி இருக்குது உன் மண்டை, அதுக்குள்ளார எப்படா இந்த ஐடியா உருவாச்சு?
மோனே, நம்மள எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரியா இருக்கிறது?
டேய் அதுக்குன்னு கெட்டப் மாத்திட்டு வசூலுக்கு போலான்னு சொல்றியா?
அந்த ஐடியாவும் இருந்துச்சு மவனே, ஆனா எனக்கு பாதுகாப்பு.
அப்படியே பெரிய ஆணழகன் பிரசாந்த் லேடிஸ் கெட்ட போட்டு ஊரே மயக்கிறாரு. ஏண்டா எறும்பு தீனி மாரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இதெல்லாம் உனக்கு தேவையாடா?
அதனாலதான் இந்த ஐடியாவை மாத்திட்டேன். நம்மளும் எத்தனை நாளைக்குடா அந்த வேலுக்கிட்ட ஏமாந்துன்னு இருக்கிறது, நம்மளும் நாலு பேர் ஏமாத்தி பெரிய ஆவானே.
ஏய் குப்பை தொட்டி வாயா, அதுக்குன்னு கோயிலுக்கு போறதா சொல்லி ஊர் மக்களை ஏமாத்தி வசூல் பண்றது சரியாடா?
மவனே, பெருமாள் கோயிலுக்கு போறேன் பெருமாள் கோயிலுக்கு போறேன்னு எத்தனை பேருக்கு நாமம் போடுறானுங்க. அதுல ஒரு நாமம் நான் போட போறேன், அவ்வளவுதானே.
ஏண்டா நான் யானை மாடனா நீ கோண மாடியா கேள்வி கேட்டு இருக்கிற?
மவனே, எதுக்குன்னு கவலைப்படாத. கோயில் உண்டியில பத்து ரூபாய் போட்டா எல்லா பாவமும் தீந்துரும்.
இப்படிதான்டா எல்லா பேரும் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
மவனே, போடுற ஒரு வண்டி நிக்குது, இந்த வண்டி போறான்டா.
டேய் நம்ம கோயிலுக்கு போறோமா மாட்டி ஏத்திட்டு கேரளாவுக்கு போறோமா? இது லோடி ஏத்துற வண்டிடா.
மவனே, பஸ் புடிச்சு போனோன்னு வச்சுக்கோ, ஹெவி ரேட்டு. இந்த மாதிரி வண்டியை புடிச்சு போனோன்னு வச்சுக்கோ, முக்கால் பாகம் பணத்தை வச்சிடலாம்.
ஏ பூனை மூஞ்சா, இந்த வண்டியில போக முடியுமாடா? போறதுக்குள்ளார எல்லாரும் புளிங்கி செத்துருவாங்கடா. வாடா வேற வண்டி பாக்கலாம்.
மவனே அப்படியே நில்றா.
ஏன்டா தண்ணி வெடி மேய்ச்சிட்டுனா?
மவனே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அங்க பார், வேலும் மயிலும் துணை. இதுல இருந்து என்ன தெரிஞ்சு உனக்கு? வேலை போய் பார்த்தா நல்ல பஸ்ஸுவா புக் பண்ணி கொடுப்பான்னு தெரிஞ்சா. மவனே வா, வேலை போய் பார்ப்போம்.
டேய் அவன் நம்மள்ட்ட இருக்கிறது சுருட்டிடுவானடா.
வேலு, நல்லா பக்காவா இருக்கணும் வண்டி, கிளீனா துவைச்சு இருக்கணும். பாத்துக்கிறப்பதான் வருவாங்க. நீ காலைல வர்ற சாயந்தரம் போன ஓப்பின் ஆகி கூடாது.
போனாஞ்சு ஓனரு டைம் என்னாச்சு? இப்போ டீ வாங்கிட்டு வா.
உனக்கு டீ வடையும் வாங்கிடுறேன், வண்டியை பக்காவா முடிச்சு வை.
சார் நிதானமா வா, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, மெதுவா வாங்கிட்டு வா, நான் கிளீன் பண்ணிடுறேன்.
ஓ, என்ன பண்ணீங்கிற?
ஆ கபடி ஆடிக்கிறேன், பாக்குற தெரியல வண்டி கழிக்கணும்னா என்ன பண்ணிக்கணும் வந்து நேரா கேக்குற. சாப்பாடு எங்க சொன்ன தெரியல.
ஓ, அரிசி பருப்பு எதுவுமே இல்லையா வீட்டுல? நான் எப்படி சாப்பாடு எடுத்துன்னு வந்தேன்?
ஏய் நேத்த ஒரு டயர் திருடி வித்து துட்டு வந்தா இதுக்குள்ள துட்டு இல்லைன்னா அப்புறம் நம்ம மரத்துலயா காய்.
ஓ, நேற்றுக்கே சரியா போச்சு, இன்னைக்கு என்ன பண்றது?
சரி அவன் போனவன் ஆளை காணோம், நீ வா. ஏய் நம்ம மெக்கானிக்கல் இல்ல, அவன் கையில எடுத்து கொடு, அவன் ஒரு அமௌண்ட் கொடுப்பான்.
ஓ, நீ போட்டு நேத்து குடுக்குறியா? அந்த ஓனர் வந்து கேட்டா என்ன சொல்லுவ?
ஏய் அதெல்லாம் நான் பார்த்துட்டு இன்னொரு வண்டி வருது இல்ல, அதை தூக்கி தூக்கி போட வேண்டியதான்.
சரியா சரியா.
பெரிய அமௌண்ட்டை கொடுக்க சொல்லு.
ஓ, இதுக்கு என்ன அமௌண்ட் வரும்? அதான் இன்ஜின் கேட்டி கொடுத்தாலும் பெரிய அமௌண்ட் வரும்.
வா எனக்கு மாதிரி வா.
மவனே, வேலு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டலாம், ஏன்னா மெக்கானிக் லைன்ல இருக்கிறான்.
ஏய் ஈசல் வாயா, சோப்பு நிறைய வச்சு வண்டி கையிட்டு இருக்கிறான், அவனு போய் மெக்கானிக்ன்ற.
கழுவுறானோ தொடிக்கிறானோ அவனை போய் கேட்டாக்கா வண்டியை பத்தி சொல்லுவான். வேலு, என்ன முன்னால மட்டும் துவச்சிங்கிற, பின்னால கழுவவே இல்ல?
பின்னாடி தானே அது காலையில கழுவிட்டேன். என்ன அப்புறம் முடியும் ஜோடி போட்டு வந்துட்டீங்க.
டேய், நான் என்னமோ பொண்ணை கூட்டுன்னு ஜோடி போட்டுன்னு வந்த மாதிரி சொல்றேன், அப்பனும் மூலியமா தானே வந்துக்கிறேன்.
ஏன் ஒரு பொண்ணை இட்டு இருந்தா வா, எனக்கு என்ன போச்சு?
வேலு, இன்னொரு பொண்ணை இட்டின்னு வான்னு மட்டும் சொல்லாத, எனக்குன்னு ஒருத்தி இருக்கிறா.
மோர் கழுவி தானடா?
எப்படி மவனே இவ்வளவு கரெக்டா சொல்ற?
ஏண்டா மோர் கழுவி பொண்ணாடா, பேர்லயே கழுவி இருக்குடா.
ஏய் அப்பனும் புள்ளையும் கேள்வி பத்தி பேசுறதுக்கா வந்தீங்க? என்னத்துக்கு வந்தீங்க சொல்றான்.
வேலு, நாங்க பழனிக்கு போறதா இருக்கிறோம் ஒரு குரூப்பா. அதனால ஒரு வண்டி ஒண்ணு வேணும்.
டேய், அது ஒரு குப்பை வண்டி போகுது பாரு, அப்பனும் புள்ளி ஏறி போங்க.
வேலு, என்ன வேலு, அங்க ரெண்டு பேரும் போய் குப்பை வண்டியில போக சொல்ற?
பின்ன டாடா சும்மால போவாங்க, அதுலயே போதும் போங்கடா.
வேலு, நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போல, குரூப்பா ஒரு ஐம்பது பேரை செட் பண்ணி இருக்கிறேன். நல்ல அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிட்டேன். எதுனா நல்ல வண்டி இருந்தா பார்த்து சொல்லு.
அப்பனும் புள்ளி பெரிய அமௌண்ட் வச்சுக்கிற அப்படிதா. சரி, இவனுக்கு ஒரு வண்டி காட்ட நம்ம ஒரு அமௌண்ட் போட்டு வேண்டியதுதான்.
என்ன வேலு, டீ கேட்டா வடை கேட்டா வாங்க வந்தேன். வேலை பார்க்காம ஈத்திர பசங்க பேசிக்கிருக்கீங்க, என்ன அர்த்தம் அது?
வா சார், கை கட்டிட்டு விட்டு போச்சு சார், கரண்ட் வர இல்லை.
என்ன வேலை லைட் எரியுது, கரண்ட் இல்லைங்கிற.
அதுவா சார், நீ வந்து வாயை திறந்த என்ன கூட அப்பதான் மினுக்குச்சு. இப்பதான் சார்
இந்த வண்டியை கிளம்பி சீட்டுங்க.
சீட்டா சார், வண்டியிலே சீட்டு கிடையாது சார். நீ பாக்கலாம், நீ தானே வந்து விட்ட.
நான் வேலு சீட்டு இல்லைங்கிற என்ன செட்டுக்குள்ள என்னென்ன காணாம போச்சு தெரியலையே.
ஐயோ, உள்ள போய் பாக்கலன்னா இருக்கிறது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சா சார். சார் குட் மார்னிங், நான் போய் வரேன் சார். வாடா வாடா, முதல்ல ஒரு மனுஷன் கஷ்டம்.
வேலு, அவசரப்பட்டு வேலையை விட்டு வந்துட்டியா வேலு?
ஏ பேபிய, இந்த ஓனர்லாம் இன்னொரு ஓனர், இன்னொரு ஓனர்லாம் இன்னொரு ஓனர், எனக்கு என்னடா குறை?
ஏயா, அதுக்குன்னு வேலை செய்யற கடையில சீட்டு திருடி விற்பாங்க.
டேய், பக்கத்து கடையில திருடின கேமரா வச்சு நான் மாட்டிக்கினேன். இவங்க கேமரா கிடையாது, நான் திருடி தான் இருந்தேன்.
பாத்தியாடா மோனே, வேலோட பெருந்தன்மைய. கேமரா வச்சிருந்தா திருடி இருக்க மாட்டான். கேமரா வைக்காதனால திருடினா. கேமரா வைக்காத யாரோட தப்பு?
டேய், எச்சி தெரிக்குதுடா, பல்லு விளக்காத வாயில ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கிற.
சரி ஆமா சார், அவன் பெல்லு வளர்க்கணும் வளர்க்கிட்டு அதை விடு. உங்களுக்கு எத்தனை பேர் போற மாதிரி வண்டி ஓணும்?
என்னது போற மாதிரியா? ஓ, போயிட்டு வர மாதிரி சொல்லியா?
வண்டியில போய் வருவியோ வர மாட்டியோ அதான் சொன்னேன்.
இவனை விட பைத்தியக்காரன், டிராவல்ஸ் காட்ட சொன்னா லோடு வண்டியை காட்டுறான். வேலை ஈவினிங்குள்ளார வண்டி வேணும் வேலை. நைட்டு கிளம்புனா தான் காலையில தரிசனம் பார்த்துட்டு சீக்கிரம் வர முடியும். ஏதாவது சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணி வேலை. ஐம்பதாயிரம் வசூல் பண்ணிட்டோம் வேலை. இல்லைன்னா மக்கள் எல்லாம் கைத்த பூச்சிருவாங்க வேலை.
அப்புறம் பிள்ளை ஆட்டையை போட்டுவாங்களா ஐம்பதாயிரம். சரி, எதனா ஒரு வண்டி காட்டி இவனுக்கு நம்ம ஆட்டையை போட்டு வண்டிதான். ஏய் ஆமா சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு வண்டிக்குதுடா, சாயந்தரத்துக்குள்ள கிளீனா முடிச்சு கொடுத்துடலாம்.
விலை கம்மியா பேசு.
கம்மியா தான் பேசுறேன்டா. ஆ பேச மாட்டான், கம்மியா தான் பேசு உங்களுக்கு. ஏய் ஆமா சார், இந்த வண்டி தான் ஐம்பது பேர் கிளீனா பிடிக்கும். வண்டி பெரிய வண்டி.
மோனே, வண்டி பெரிய வண்டி ஆகுதுடா. இந்த வண்டி சூப்பர்ரா.
டேய், சீட்டுக்கு மூணு பேர் இருந்தாலும் நாற்பது பேர் தான்டா பிடிக்கும்.
ஏய், படியில அஞ்சு பேரு, மடியில அஞ்சு பேர், மாத்தி மாத்தி உட்காந்தா சரியா போச்சு.
யாரு மடியில யாரு?
ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஏன்டா கோயிலுக்கு போனா உனக்கு மடி கேக்குதா? கம்முன்னு இருடா.
மோனே, என்ன பார்த்தா குழந்தை மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளைலாம் மடியில கூட உட்கார வச்சுட்டு வந்துரும்.
கேட்டு பண்ணா ஆசைக்கு போறான் சாவுக்கு போற வயசுல.
டேய் கம்முன்னு இருடா. வேலை சீக்கிரம் வண்டி பார்த்து ஓனர்கிட்ட சொல்லி புக் பண்ணிடலாம் வேலை. டைம் இல்ல வேலை.
ஓனரா? எந்த ஓனர் போய் சொல்ல போறான்? சரி, வண்டியில நம்பர் போட்டுக்க பார்ப்போம்.
என்ன வேலை நீ மட்டும் யோசிச்சுட்டு முன்னாடி போய் பாக்குற?
ஏய் நான் எங்கடா போக உங்களை விட்டு முன்னால வந்து என்ன இருக்குதுன்னு பாக்குறேன்.
முன்னால என்ன ஸ்டேரிங் இருக்கும், கண்ணாடி இருக்கும், இன்ஜின் இருக்கும், ஸ்டிக்கரா இருக்கு போச்சு.
மோராயா துட்டு வாங்காமலே டூருக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொன்ன பாத்தியா? அப்பயே நினைச்சேன்டா இந்த மாதிரி சிலுமிஷ வேலை தான் பாப்பேன்னு. கம்முனிடா. வேலை என்ன வேலை?
ஏய் நான் முன்னால எதுக்கு வந்தேன்? முன்னால வந்து எலுமிச்சை மரம் கட்டிக்குதா கோயிலுக்கு போற வண்டியாச்சா, அதை பாக்கிறதுக்கு தான் வந்தா. அதுக்குள்ள எங்க போறேன்னு கேக்குறீங்க. சரி கொஞ்சம் முன்னால நில்லுங்க, கொஞ்சம் மந்திரம் போட்டுற வண்டி.
இவன் ஆட்டில போடுவான் மந்திரன்றான் புதுசா.
வர்ற மோனே வேலு நம்ம பத்திரமா போயிட்டு வரணுன்றதுக்காக எலுமிச்சை வச்சு ஏதோ பண்றான் பாரு.
ஏய் நீங்க என்னங்க பழிக்கிற ஆட் போய் நில்லுங்களா நெகில.
சரி நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு வண்டி அனுப்ப போறேன், வா போலாம்.
ஏப்பா வண்டி நம்பர் இருக்குது, நம்ம போன் பண்ணிடுவோம். சார் பழனிக்கு போறதுக்கு ரெண்டு நாள் டூரு ஆள் வந்துக்குது. நீ எனக்கு கமிஷனு கொடுக்குற மாதிரி இருந்தா உன் வண்டி, இல்லைன்னு சொன்னா நான் வேற வண்டி பாத்துக்கிறேன். என்ன சொல்ற நீ? சார் ஆ தரீங்களா? சரி ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து வா, நான் வண்டி என்ன நிக்கிறேன். அப்பா டேய் அம்மா சார், நான் ஓனர் கையில பேசிட்டேன்.
என்னய்யா முடிச்சிட்டியா?
அவர் ஐம்பதாயிரம் கேட்டாரு, முப்பதாயிரம் நான் மெல்லு கட்டி அவர் ஒத்துக்க வச்சேன். சரி முதல்ல பத்தாயிரம் கொடுங்க அட்வான்ஸ்.
ஏதோ அட்வான்ஸ் பத்தாயிரமா? என்ன வேலை சொல்ற?
ஏய் பத்தாயிரம் சும்மா போச்சா? வண்டி கழுவணும், டீசல் போடணும், கரண்ட் போடணும், எவ்வளவு வேலை இருக்குது. இதோ பத்தாயிரமான்றீங்க.
இவன் கிடக்குறான் சின்ன பையன். வேலு நீ போடு, நான் தர்றேன்.
மோர்கள் வர குஷியில எல்லாத்துக்கும் தரேன் தரேன்ற கணக்கு வேலைக்கெல்லாம் பாக்காத.
ஏய் ஓனர் வந்தா நீங்க கம்முன்னு இருங்க, மீதி நான் பாத்துக்கிறேன். எதனா பேசுனீங்கன்னா இச்ச வாங்கி நினைச்சு ஐம்பதாயிரமா சொல்லிடுவான், ஐம்போடு ஆயிடும் கதை.
சரி வேலை, ஓனர் வந்தோடனே நீயே பேசி ரேட்டை முடிச்சு விடு. ஏய் வாயும் ஷூவும் மூடிட்டு கம்மியடா.
ஏய் பத்தாயிரம் அட்வான்ஸ் எங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்காதீங்க. அவங்க கோயிலுக்கு கொடுத்தா ஏத்தி கேட்பான்.
வேலை கையில துட்டு இல்ல, ஜிபேல தான் இருக்குது. உன் நம்பர் மட்டும் சொல்லு, நான் அனுப்பி விட்டுறேன்.
ஒன்பது பத்து நாலு ரெண்டு.
ஏன் வேலை இந்த திருட்டு வேலைன்ற பேரு மாறவே மாறாதா?
டேய் திருட்டு வேலை திருட்டு வேலைன்னு தான் சொல்லுவாங்க, திடீர்னு எப்படி பேரை மாத்தி வைப்பாங்க?
டேய் ஜிபேல வருதுடா எருமாட்டி சோறு தின்னவன. வேலை போட்டேன் வேலை.
சரி ஓகே. சரி ஓனர் வர கம்மி இருக்கும்.
ஒருவேளை அந்த பாட்டி இவங்களா இருக்குமோ?
என்னப்பா அட்ரஸா? எங்க போன நீங்க?
இல்ல யார் இடத்துல நின்னுக்கிட்டு யார்கிட்ட அட்ரஸ் கேட்கீங்க?
ஏய் தோசை சொல்ல மாட்டியா? என்ன உங்களுக்கு ஏரியா போட்டுக்குதுங்க?
டபுள் பீஸ் சித்தப்பா, வந்த பாட்டிங்க வண்டிக்கு முன்னாடி உக்காந்தீங்கன்னா பாக்கலாம், வா உட்காரு.
நீ தான் அந்த வண்டி ஓனரா?
ஆமா, நான் தான் ஓனரு.
என்ன வேலையோ ஓனர் தெரியும், அட்வான்ஸ் பேசிட்டான் வண்டி பேசிட்டேன்னா இப்ப நான் நீ தான் ஓனராங்கிற.
எப்படியோ சுத்த முடியும், எப்படி கண்டுபிடிச்சா? டேய் அப்போ குண்டான்னா இப்போ கொஞ்சம் மெலிசாக்குறான். அதான எனக்கு இப்போ அடையாளம் தெரியல, அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஒல்லியாகிறான்னு சொல்றானே, அப்ப குண்டா இருந்தா அப்ப எப்படி இருந்திருப்பான்?
யோ சொல்லியா, நான் தான் என் ஓனரு. இங்க வண்டி யாருன்னா விசாரிச்சாங்களா பாத்தியா?
குமரேசா போன் பண்ணேன் நான் தான்.
ஏய் பச்சைக்கிளி, உன்னை குமரேசன் சொல்றாங்கடா, பேரை கண்டா மாத்திட்டீங்களா?
யோ வைக்க மாட்டேன் சித்தப்பா, நான் ஏன் என் பேரை மாத்தினேன்? அவங்க தான் ஏன் மாத்தி சொல்றாங்க.
டேய் பச்சைக்கிளி, எப்ப பார்த்தாலும் பேரை மாத்தி நேக்கிற.
போன் பண்ணது நான் தான்.
சமாளிக்கிற மாதிரி தெரியுது இங்க.
ஏய் அம்மா சார், கம்முன்னு ரேட்டு ஏற்றி விட்டுருவான்.
என்னப்பா பயணி தானே போனோம், எத்தனை பேர் சவாரி?
மோர் கேள்வியோட சேர்த்து ஐம்பது பேர்.
ஏய் பேபி, ஏன்டா அவன் கிட்ட போய் பேச நான் பேச சொன்ன உடனே அவன் செத்து போகிற மாதிரி பயங்கர திரும்பி அவன் ஏற்றி விட்டுருவான். லட்ச ரூபாய் கேட்பான், கொடுப்பியா?
இவன் வேற ஒருத்தன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். வேலை நீ பேசி முடி வேலை.
பச்சைக்கிளியே வா, கொஞ்சம் தனியாக பேசணும்.
நம்ம என்ன ஃபிகரா தனியா கூட்டின்னு போய் பேசணுன்றான். போய் கேட்டு பாப்போம்.
ஏ பச்சைக்கிளி, உன்னை தனியா கூட்டிட்டு போய் எதுவும் பண்ணிட்டு போறாங்கடா, நானும் வரவாடே.
நீ ஒன்னும் பண்ண தேவையில்ல, நீ கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஓனர் எங்க வா, பாச்சு நான் தான் இட்டுன்னு வந்துக்கிறேன். எனக்கு தேவை கமிஷன் மூணாயிரம்.
யோ அதான் கமிஷன் தரேன்ட்டேன், அப்புறம் என்ன?
அதான் அந்த மூணாயிரம் இப்போ கொடுத்துடணும்.
யோ சவாரி போயிட்டு வந்த பிறகு தான் ஏன் கமிஷன் கொடுப்பாங்க, இப்பவே கேக்குற?
அது அந்த காலம்.
யோ நான் வசந்தன் கோ விளம்பரம் மாரி சொல்லுங்கிற.
முடிஞ்சா இப்ப பாரு, இல்லைன்னா ஆளுங்க கூட்டுன்னு வேற இடம் வேற வண்டி நிறைய இருக்குது.
யோ யோ கோச்சுக்காதியா, முதல் சவாரியா, வண்டி ஆறு மாசமா சும்மா தான் இருக்குது, எப்சி பண்ணி நிறுத்தி வச்சுக்கிறேன். இந்தா எந்த என் கமிஷனு.
சரி ஓகே, சரி பேசிக்கா, நான் வரேன்.
யோ நான் ஏன் கிளம்புறேன்ற, பாட்டிக்கிட்ட பேசி அட்வான்ஸ் வாங்கி குடியா.
நான் என்னத்துக்கு நீ கை நீட்டா குடுத்துருவானுங்க.
மீட்டர் திருக்கிட்டா வா, முதல்ல வந்து வாங்கிக்கோ.
இருப்பா, அவசரப்படுறியா? நான் தான் சொ வாப்பா வாப்பா.
வாப்பா நீ வாப்பா, பரவாயில்ல வாப்பா. ஆமா
ஏ பேபி, ஏ மாசா போய் வந்தது கரெக்டா குத்துணும் துட்டு அவரேண்டா.
பேசி முடிச்சிட்டல, கரெக்டா நாங்க குடுத்துறோம் கூடிய.
இப்ப என்னப்பா கேட்டீங்க? கரெக்டான பசங்க. போயிட்டுமா? பாய்.
நான் அட்வான்ஸ் குடுத்துருங்க, அட்வான்ஸ் கொடுத்தா தான் வண்டிக்கு டீசல் போட்டுன்னு வர முடியும். அப்புறம் டோலுக்கெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும்.
அட்வான்ஸ் தான் குத்துட்டுமே, டோலுக்கு மட்டும் நாங்க கொடுத்துக்கிறோம்.
எது அட்வான்ஸ் குடுத்துட்டீங்களா?
அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்களா?
சொட்டேன் நான் தான் சொல்றேன்ல, நீ என்ன எக்க அடிக்கிற?
இல்ல யார்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்தீங்க? நாங்க மலை மாதிரி நின்னுட்டு இருக்கோம்.
ஏ கருங்கல் மண்டியா, இப்ப போனாம்ல வேலைய, அவன் தான் பத்தாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தான் அந்த வண்டிக்கு.
யோ வண்டி ஓனர் நான் தான் ஐயா, நீ என்கிட்டயே குத்தன்ற?
ஏம்பா உன்னை நல்லா தெரியும்னு சொன்னா குண்டா இருந்து இழைச்சி போட்டுன்னு வர சொன்னா சொந்தக்கார மாதிரி பேசிட்டு இன்னத்துக்கு வந்து இல்லைன்ற.
அவன் சொந்தக்காரன்னா நான் யாருடே? ஏ நான் தாண்டே சொந்தக்காரன்.
இது வேற லூசு கூட சுத்திக்கின்னு.
மோனே, நம்ம குத்த பத்தாயிரத்துக்கு இந்த வண்டியை தள்ளுறான்.
எது வண்டியை தள்ளுவீங்களா?
ஏய் டேய் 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 உர்றா, டேய் உடுங்கடா, டேய் உடுங்கடா, டேய் உடுங்கடா, டேய் உடுங்கடா.
யார் விட்டு யார் தள்ளுறா?
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.